வணக்கம் உறவுகளே. நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழகத்தில் வந்து முதல் மதிப்பெண் பெற்ற மாணவியாக வந்து காவியா ஜனனி வந்து வந்திருக்காங்க. இது ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியான விஷயம். அவர்கள் எடுத்த மதிப்பெண் வந்து ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்கள். தமிழகத்தில் ஒரு முதல் மாணவியாக வந்து இடம் பிடித்திருக்கிறாங்க. அவர்கள் வந்து முதலமைச்சரையும் வந்து நாளைய தினம் வந்து சந்திக்கிறதுக்கான ஒரு சூழல் வந்து அங்கே உருவாக்கியிருக்கிறாங்க. முதல்ல வந்து காவியா ஜனனி அவர்களுக்கு வந்து நம்ம வந்து வாழ்த்துக்களை தெரிவிப்போம். அது ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியான விஷயமாக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும் IRAVATHAM MEDIA சார்பாகவும் வந்து முதல் மதிப்பெண் பெற்று தமிழகத்திலேயே முதல் மாணவியாக வந்து உருவெடுத்த காவியா ஜனனி அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்போம். அதே போல் அவர்களுடைய பெற்றோரான தருமராஜ் அவர்களுக்கும் வசந்தி அவர்களுக்கும் வந்து நம்ம பாராட்டுகளையும் தெரிவிப்போம். ஆசிரியர்களுக்கும் வந்து பாராட்டு தெரிவிப்போம். என்றால் அவர்கள் கொடுத்த ஊக்கம், அவர்கள் கொடுத்த உற்சாகம், அந்த மாணவியினுடைய கடின உழைப்பு மூலம் அதை வந்து சாதிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் அல்லாமல் இந்த மருதநலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுடி வேளாளர் மக்களுடைய உதித்த ஒரு அறிவு சார்ந்த பெண்மணியாக காவியா ஜனனி வந்து திகழ்ந்திருக்கிறாங்க. படிப்பிலையும் நாங்கள் வந்து சாதித்து காட்ட முடியும். ஏறும் போரும் எம் குலத்தொழிலாக இருந்தாலும் விவசாயத்தில் மட்டும் நாங்கள் வந்து சளைச்சவர்கள் கிடையாது. படிப்பிலையும் வந்து சாதனை படைக்கும் ஒரு வல்லமை பொருந்திய ஒரு திறன் கொண்டவர்கள், ஒரு அறிவு சார்ந்தவர்கள். கல்வியில் வந்து அறிவு சார்ந்ததை வந்து நிரூபிக்கும் விதமாக வந்து தமிழகத்தில் முதல் மாணவியாகவும் முதல் மதிப்பெண் பட்டியலில் வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மதிப்பெண் பெற்று சாதனை படைத்திருக்கிறாங்க. ஐநூற்றி ஐநூறு மதிப்பெண்களுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறாங்க. இது வந்து ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியான விஷயம். இதற்கு மீண்டும் IRAVATHAM MEDIA சார்பாகவும் dkv அதாவது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்போம். அவர்களுடைய இந்த கடின உழைப்பிற்கு கிடைத்த இந்த வெற்றியை மீண்டும் மீண்டும் அவர்களுடைய லட்சிய பயணங்கள் வெற்றி பெற, மீண்டும் பல சாதனைகளை வெற்றி பெற அவர்களுக்கு ஆண்டவனும் துணையாக இருக்கட்டும், வாழ்த்துவோம். அதை போல இதை பார்த்து எண்ணற்ற மாணவிகள் எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் மாணவிகள் வந்து நீங்கள் வந்து மாணவிகளாக இருக்கட்டும் மாணவர்களாக இருக்கட்டும் கொஞ்சம் அறிவு சார்ந்து ஒரு கடின உழைப்பெடுத்து படித்தா நம்ம எதையும் சாதிக்க முடியும் என்பதை வந்து அவங்க நிரூபித்து காட்டியிருக்கிறாங்க. அனைவருமே வந்து முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக முயற்சி என்பது திருவினையாக்கும். முடியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக நம்மளுடைய உள்ளங்கையில் தான் நம்மளுடைய சாதனை இருக்கின்றது. நம்மளால் முடியும் என்றால் கண்டிப்பாக முடியும். அந்த முடியும் என்ற எண்ணத்தோட சிறகு விரிந்த பறவைகள் போல படித்து அறிவு சார்ந்த பிள்ளைகளாகவும் உங்களுடைய பெற்றோருக்கும் உங்களுடைய கல்வி நிறுவனத்திற்கும் பெருமை சேர்க்கும் ஒரு மாணவராக திகழ வேண்டும் என்பது IRAVATHAM MEDIA சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய வெற்றி பயணம் ஒரு லட்சிய பயணமாகவும் நீங்கள் பல வெற்றிகளையும் சாதனைகளையும் படைக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோளும் ஆண்டவனிடத்திலும் வேண்டுகோளும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். சண்முகமலர்.